அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தின் 8 நாட்கள் தராவீஹ் தொழுதுவிட்டு 8வது நோன்பிற்காக வேண்டி எதிர்பார்த்தவர்களாக அல்லாஹு தாலா நம் அவர்களை இருக்கச் செய்திருக்கின்றான். வல்ல ரஹ்மான் இந்த ரமதானில் மீதம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளினுடைய நோன்புகளையும் முழுவதுமாக அடைந்து அதில் அமல் செய்யக்கூடிய பாக்கியங்களை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அல்லாஹினுடைய அருள்மறை 10 ஜுசு, அதாவது 3ல் ஒரு பகுதி இன்றோடு நிறைவடைந்தது. அல்ஹம்துலில்லாஹ். நோக்கம் இப்போ அல்லாஹு தாலா நமக்கு இந்த ரமதானுடைய மாதத்தை கொடுத்து ரமதானில் நிறைய காரியங்கள் அல்லாஹு தாலா செய்ய சொல்லுவான். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களுக்கும் அதிகப்படியான நன்மைகளை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். நம்ம ஒரு வக்து ஒரு ரக்காத்து நஃபில் தொழுகிறோம் அப்படின்னு சொன்னால் ஏனைய நாட்களில் ஃபரதுடைய நன்மைகளை தரேன். ஃபரது நீ தொழுகிற அப்படின்னு சொன்னால் அதை விட பரக்கத்தான முறையில் நன்மைகளை தரேன். நோன்பு வைக்கணும், நோன்பு வைப்பதன் காரணமாக எந்த விதமான கூலியும் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக நான் தான் கூலி என்பதாக அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த நோன்புக்கும் இந்த நோன்பினுடைய மாதங்களிலே செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் அல்லாஹு தாலா பலவிதமான நன்மைகளை வாரி வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றான். இதில் ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஹுதுபா படியின் மீது ஏறும் பொழுது ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அருகாமையில் வந்து 3 விதமான துஆக்கள் செய்கிறார். நாயகமே, உங்கள் பெயரை கேட்டு, முஹம்மது என்ற பெயரை கேட்டு யார் ஸலவாத்து சொல்லவில்லையோ அவன் மீது நாசம் உண்டாகட்டுமாக. இரண்டாவது துவா, யார் ரமதான் மாதத்தை அடைந்து தங்களுடைய பாவங்கள் மன்னிக்க பெறாமல் அந்த மாதத்தை கழிக்கின்றார்களோ அவர்களின் மீது நாசம் உண்டாவதாக என்பதாக துஆ செய்கின்றார்கள். இணையத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமதானிற்கு காட்டிய முக்கியத்துவத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நாம் செய்த பாவங்களை கரைக்கக்கூடிய மாதம், நாம் செய்த பாவங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவங்களை அழிக்கக்கூடிய ஒரு மாதம் நம்முடைய கைகளிலே இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தினுடைய மாதம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய மாதம், அடுத்தபடியாக வரக்கூடிய 10 நாட்கள் மகஃபிரத்துடைய நாட்கள் என்பதாக சொல்லுவோம். ரஹ்மத்துடைய நாட்கள் என்றோடு 8 இரவுகள் முடிகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் இரண்டு இரவுகளுக்கு பிறகு மகஃபிரத்துடைய இரவுகள் வருகின்றது. அல்லாஹ் பாவ மன்னிப்பை ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆஃபரை அள்ளி போட்டு நோ ஸ்டாக் கிளியரன்ஸில் கொடுத்தா தள்ளுவாங்கல்ல ஆஃபரில், எல்லாம் முடிக்கிறதுக்காக சீக்கிரம் எல்லாத்தையும் ஆஃபரில் கொடுக்குறோம் அப்படின்னு. ஆனால் இது முடிவது கிடையாது. அல்லாஹ்வுடைய கனியம், அல்லாஹ்வுடைய பொருட்கள் வந்து எந்த விதத்திலும் முடிவடையாது. அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா இன்னும் இன்னும் கொடுத்து எக்ஸ்ட்ரா ஒரு 10 நாள் அதில் கொடுத்து அந்த 10 நாளில் ஸ்பெஷலாக மகஃபிரத்துக்காக வேண்டி உருவாக்குகின்றான். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இப்படி துவா செய்கிறாங்க. யார் ரமதானை அடைந்து அதில் பாவங்கள் கழியாமல், பாவங்கள் மன்னிக்க பெறாமல், எப்படி பாவங்கள் மன்னிக்க பெற முடியும்? ரமதான் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் பாவம் மன்னிக்கப்படும். ஆனால் எப்படி மன்னிக்கப்படும்? அல்லாஹ்விடத்தில் நாம் கையேந்த வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாம் கையேந்த வேண்டும். இறைவா, என்னுடைய பாவங்களை மன்னித்து தந்தருள்வாயாக, இறைவா என்னின் மீது இரக்கம் காட்டுவாயாக அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் எந்த நேரமும் நம்மளுடைய நினைவுகள், நம்மளுடைய சொற்கள் எல்லாமே யா அல்லாஹ் என்னின் மீது இரக்கம் காட்டு, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, யா அல்லாஹ் என்னை நரகத்திலிருந்து பாதுகாத்து விடு. என்ன சொன்னால் இந்த மூன்று விஷயங்கள் நமக்கு ஒன்று சேருமையானால் அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தும் நரக நெருப்பிலிருந்துண்டான விடுதலையும் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் வேற எதுவுமே நமக்கு தேவையில்லை. உலகத்தில் இன்னைக்கு கூட ஓதக்கூடிய ஆயத்துகள்ல ஒரு ஆயத்து வரும், ஒரு ரிதுவானு மினல்லாஹி அக்பர். அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான் இருக்கிறதுல எல்லாத்துலேயும் மிகப்பெரியது. அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான் ஒரு ரிதுவானு மினல்லாஹி அக்பர். உலகத்தில் இருக்கட்டும் சரி, மறுமையில் இருக்கட்டும் சரி, எதில் வேண்டாலும் இருக்கட்டும், எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தை விட மிகப்பெரியது அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான். அதனால தான் அல்லாஹு தாலா தன்னால் ஒப்புக்கொள்ளப்பட்ட சஹாபிகளுக்கு, நபித்தோழர்களுக்கு ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன், அவர்கள் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள், அல்லாஹ் அவர்களை புரிந்து கொண்டான் என்பதாக பட்டம் கொடுப்பான். சர்டிஃபிகேட் கொடுக்கும் பொழுது இந்த வார்த்தை அல்லாஹு தாலா பதிவு செய்வான். இன்னைக்கு ஓதப்பட்ட ஆயத்துல கூட இந்த மாதிரி ஒரு ஆயத், வருதுவானு மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான் உள்ளதிலேயே எல்லாத்தை தாண்டியும் மிகப்பெரியது என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே பதிவு செய்வான். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்போ அல்லாஹ்வுடைய பொருத்தம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா இந்த ரஹ்மத், இந்த மக்ஃபிரத், அடுத்து வரக்கூடிய துக்கும் மினன்னார், நரக நெருப்பில் உண்டான விடுதலை, நமக்கு சுவனம் கிடைப்பதற்குண்டான மிகவும் எளிதான ஒரு வழி அல்லாஹ்வுடைய பொருத்தம். அல்லாஹ்வுடைய பொருத்தம் எங்கே இருக்கும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல கையேந்த வேண்டும். கால ரப்புக்கும் உத்ஊனி அஸ்தஜிபு லக்கும். நபி அவங்க இடத்துல சொல்லுங்க, அவங்களுடைய ரப்புகளை நீங்கள் உங்களோட ரப்பிடத்துல துஆ கேளுங்க, அஸ்தஜிபு லக்கும், நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். அல்லாஹ் என்ன சொல்றான்? நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றான். பொதுவா அல்லாஹு தாலா குர்ஆன்ல சஹாபாக்கள் எல்லாம் ஏதாவது ஒரு கேள்விகள் கேட்பாங்க ரசூலுல்லாஹ்ட்ட வந்து, யார் ரசூலுல்லாஹ் இதுக்கு என்ன, இதுக்கு என்ன, முஹாஜிர் முஷ்ரிக்கீன்கள் கேட்பாங்க, நிறைய பேர் நிறைய விதமான கேள்விகள் கேட்பாங்க. எஸ் அலூனக அனில் ஷஹரில் ஹராம், சிறந்த மாதத்தை பற்றி சொல்லுங்க. எஸ் அலூனக அனில் கிதால், கொலைகளை பற்றி சொல்லுங்க. எஸ் அலூனக அனில் ஹமர். இப்படி கேட்கும் பொழுதெல்லாம் அல்லாஹ் அதை குர்ஆன்ல எப்படி பதிவு செய்வான்னா, அவர்கள் உங்களிடத்துல இப்படி கேட்குறாங்க, அவர்கள் உங்களிடத்துல இப்படி கேட்குறாங்க. ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க. நம்ம ஏற்கனவே மேலே சொன்ன ஒரு நாள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுக்கும் நமக்கும் இவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் தொலை தூரம் இருக்குது, ஆனால் நான் அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய துவாவை எப்படி கேட்கறது, அல்லாஹ் எப்படி என்னுடைய துவாவை கேட்பான் அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த மனிதர் கேட்கக்கூடிய வார்த்தை அல்லாஹ் எப்படி பதிவு செய்கிறான், வைதா சஅலக இபாதி அன்னி, ஒரு அடியான் என்னை பற்றி கேட்கின்றான். வைதா சஅலக இபாதி, என்னுடைய அடியான் என்னை பற்றி கேட்கின்றான் என்பதாக அல்லாஹ் இப்படி ஒரு வார்த்தை அழகா சொல்லுவான். அப்ப அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கக்கூடிய ஒரு அடியானை அல்லாஹ் தன்னுடைய அடியான் என்பதாக ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இந்த துஆ என்பது மட்டும்தான். அல்லாஹ்விடத்துல எப்ப நம்ம கையேந்துறோமோ அல்லாஹ் நம்மளுடைய பதிலுக்கு, நம்மளுடைய கேள்விகளுக்கு, நம்முடைய துஆக்களுக்கு பதிலளிப்பதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கின்றான். அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்வான், வகால ரப்புக்கும் உத்ஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்க அல்லாஹ்விடத்துல கேளுங்க, நான் அவர்களுக்கு உங்களுக்கு பதில் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப நம்ம துஆ கேட்கிறோம், ஏதோ நாம நோம்புடைய காலங்களில் கையேந்தி அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கிறோம். எப்படி துஆ கேட்க வேண்டும்? நம்மளுடைய துஆக்கள்ல சில விஷயங்கள் குறிப்பாக இருக்க வேண்டும். அந்த விஷயம் இருந்தால் மட்டும் நமக்கு கண் கூட இல்லாம அல்லது கண்ணுக்கு தெரியாம நம்மளுடைய அறியாமையிலோ ஏதாவது ஒரு வகையில அந்த துஆவுக்குண்டான பலன் நமக்கு கிடைத்தே தீரும்.
நம்மளுடைய துஆவில் முக்கியமாக இருக்க வேண்டியது நம்பிக்கை, அல்லாஹ்வின் மீது உண்டான ஒரு நம்பிக்கை. அல்லாஹ் எனக்கு இதை கொடுப்பான், அல்லாஹ் எனக்கு இதை கொடுப்பான். நமக்கு இப்போ ரமதானுடைய காலம் மிகவும் கோடை காலம், சரியான வெயிலுடைய காலம். நம்ம கையேந்தறதுக்கு அப்போ யோசிக்கலாம், வெயிலுடைய காலத்தில் நோன்பு வந்துச்சுன்னா வெயிலில் தான் அனுபவிக்கணும். அல்லாஹ் இடத்துல மழையை கேட்டால் அல்லாஹ் நான் மழையாக கொடுத்துட போகிறான் அப்படின்னு நம்ம ஒரு ஏதோ ஒரு இதில் ஒரு அசால்ட்டாக உட்காந்துக்கிட்டு ஒரு பொடுபோக்குத்தனமாக அல்லாஹ் இடத்துல கேட்டால் கிடைக்காது. ஆனால் அல்லாஹ் இடத்துல யாரெல்லாம் எனக்கு மழையை தந்தருள்வாயாக, இந்த ரமதானுடைய மாதத்தை எனக்கு சலாமத்தாக்குவதற்கு எனக்கு மழையை கொடுன்னு அப்படின்னு அல்லாஹ் இடத்துல கேட்டோம்னு சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் கொடுப்பான். நம்மளுடைய துஆவில் நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு அல்லாஹ் தாலா எந்த விதமான விஷயமாக இருந்தாலும் சரி, நான் செஞ்ச பாவமெல்லாம் மிக பெருசு, நான் செஞ்ச பாவமெல்லாம் மிக மிக பெருசு, அல்லாஹ் தாலா எதையெல்லாம் தடுத்துட்டானோ அதெல்லாம் செஞ்சுட்டேன், என்னோட துவாவையும் அல்லாஹ் ஏற்றுக்க போகிறான் அப்படின்னு நம்ம உட்கார்ந்தோம்னா அந்த துவாவில் கண்டிப்பாக பதில் இருக்காது. மாறாக நான் செஞ்ச துவாவை விட அல்லாஹுடைய பாவ மன்னிப்பு என்பது மிகப்பெரியது, அல்லாஹுடைய மன்னிப்பு என்பது மிக விசாலமானது. அதனால் அல்லாஹ் இடத்துல நான் கேட்கிறேன், யா அல்லாஹ் என்னுடைய பாவமெல்லாம் சும்மா சின்ன சின்ன பாவம் தான், நீ மன்னிக்கும் கிருபையாளன், நீ எல்லாத்தையும் தாண்டி மன்னிக்கக்கூடியவன், என்னுடைய பாவங்களை மன்னிச்சிரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு நாம கேட்கும் பொழுது எந்த விதமான லாஜிக்குமே இதில் தேவை கிடையாது. ஏன்னா இங்கே லாஜிக்குக்கெல்லாம் வேலை இல்லை. அல்லாஹுக்கும் நமக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய விஷயத்துல இது நடக்குமா நடக்காதா, இது மாதிரி நடந்தால் ஒரு வித்தியாசமால இருக்கும், அதிசயமால இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் துஆவுல மிகவும் நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய துஆவை கையெடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா ஒரு வித்தியாசமா இருக்கும், அவங்களுடைய ஒவ்வொரு துஆக்களும் வித்தியாசமா இருக்கும். ஆனால் அந்த துஆவில மிகவும் கடுமையானவர்களாக இருப்பார்கள், நம்பிக்கையுடையவர்களாக இருப்பார்கள். ஹஸரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு பிறகு ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய மௌத்து எங்க ஆகணும் அப்படின்ற ஒரு துஆ அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்படி ஆகணும்னு சொன்னா, யா அல்லாஹ் என்னுடைய மௌத் எதிரிகளால் கொலை செய்யப்படணும், நான் எதிரிகளால் கொலை செய்யப்படணும், என்னுடைய மௌத்து ஷஹீதாக வேண்டும். அதே போல என்னுடைய மௌத் இந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய இந்த மதீனா நகரத்துல நடக்கணும், மதீனா நகரத்துல தான் நான் இருக்கணும், நான் ஷஹீதாக்கப்படணும். ஷஹீதாக்கப்படணும்னா மதீனா விட்டு வெளியே போய் போர் செய்யணும். ஆனால் இவர்கள் கேட்கக்கூடிய துவா வித்தியாசமா இருக்கும். மதீனா விட்டு வெளியே போய் போர் செஞ்சு நான் ஷஹீதெல்லாம் ஆகக்கூடாது, ஷஹீதாகணும், ஆனால் மதீனாவிலேயே ஷஹீதாகணும், என்னுடைய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் நான் என்னுடைய ஷஹீத் ஆக வேண்டும் அப்படின்னு துவா செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ஒரு நாள் குர்ஆனை ஓதிக்கிட்டே வராங்க. குர்ஆனை ஓதிக்கிட்டே இருக்கக்கூடிய நேரத்தில் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் தஆலா சொல்லிக்கொண்டே வருகின்றான். குல்னா யா நாரு கூனி பர்தனு சலாமன் அலா இப்ராஹிம். இப்ராஹிமுக்கு நாம் அந்த நெருப்பு குண்டத்தில் அந்த நம்ரூத் என்ற அரசனை தூக்கி போடும் பொழுது அந்த நெருப்பு குண்டத்துக்கு நாம் கட்டளையிட்டோம், நபி இப்ராஹிமுக்கு நீ பூஞ்சோலையாக மாறிடு, சுவனமாக மாறிவிடு, பூங்காவாக மாறிடு அப்படின்னு சொன்ன உடனே அந்த பூங்காவாக மாறிடுச்சு அந்த நெருப்பு. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த ஆயத்தை ஓதிக்கிட்டே வந்து அந்த ஆயத்தில் அப்படியே நிப்பாட்டிட்டு அல்லாஹ் இடத்துல கையேந்திடுறாங்க, யா அல்லாஹ், இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீ ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிற, அந்த நெருப்பு குண்டத்தை வந்து சுவனத்தை பூஞ்சோலையாக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை நீ ஏற்படுத்தி கொடுத்துருக்கிற.
என்னுடைய காலத்துக்குள்ள இப்படி ஒரு மனிதரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துல இதே மாதிரி பாக்கியம் பெற்ற ஒரு மனிதரை பார்க்காமல் நான் மூத்தாக கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அப்படின்னு துவா கேட்குறாங்க. எப்படி ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நடந்தது போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு நடந்ததை நான் காணாமல் என்னுடைய மூத்தாக கூடாது யா ரப்பே அப்படின்னு சொல்லி துவா கேட்குறாங்க. ஹஸரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலங்களில் தான் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஹிலாஃபத் வந்துகிட்டு இருக்குது. ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஹிலாஃபத்துல சில பல குழப்பங்கள், நிறைய குழப்பங்கள் வருது. ஜகாத்துடைய விஷயங்கள், ஒவ்வொரு விதமான குழப்பங்கள் நிறையா வருது. அதில் ஒரு குழப்பம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஆள் நான் தான் நபி, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்து நான் ஒரு நபி இருக்கிறேன், நான் தான் நபி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அலைகிறார். இப்போ இந்த மனிதர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், ஒரு ஊரில் எல்லா மனிதர்களையும் கூப்பிட்டு நான் தான் நபி ஏற்றுக்க, நான் தான் நபி ஏற்றுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் அப்படியே போகிறாங்க, ஒரு சில பேர் அப்படியே நவுந்துக்கிட்டே வராங்க. உஸ்மான் சொல்லக்கூடிய ஒரு சஹாபி என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மனிதரை சந்திக்கிறாங்க. இந்த மனிதர் உடனே சொல்கிறார், உஸ்மான் நான் தான் நபி, என்னை ஏற்றுக்கிறீங்களா, என்னை நபின்னு ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறார். உஸ்மான் சொல்கிறாங்க, நீ நபி இல்லை, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கடைசி நபி, அவர்கள் தான் இறுதி நபி, அந்த நபியை தவிர்த்து வேற நபி கிடையாது, அவர்களுக்கு பிறகு வேற எந்த நபியும் கிடையாது, அல்லாஹ்வும் ரசூலும் முத்திரை எடுத்து முடிச்சாச்சு, நபியினுடைய வரவு அதோட முடிஞ்சு போச்சு, நீ எல்லாம் நபி கிடையாது. இவர் உடலை, ஏன்னா இவர் பெரிய நபின்னு சொல்லிட்டு இருக்கான். இன்னைக்கு வந்து யார் எது சொன்னாலும் ஒரு கூட்டம் அவனை பின்னாடி நிற்கிது இல்லை, அதே மாதிரி அன்னைக்கு ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் நிற்கிது. அதனால அவனுக்கு வந்து அந்த இதுல இருந்து இறங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பின்னாடி இருக்க கூட்டத்தை வச்சு தான் இவனுடைய அட்டூழியங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் கூட போய்கிட்டே இருக்கும். இந்த பின்னாடி கூட்டம் குறைஞ்சிருச்சுன்னா இவங்கெல்லாம் அடங்கிடுவானுங்க. இந்த பின்னாடி கூட்டம் குறையாதனால இவனும் அங்கே நின்றுக்கிட்டு நான் தான் நபி, என்னை ஏற்றுக்கலைன்னா உங்களை நான் நெருப்பு குண்டத்தில் ரெடி பண்ணி உங்களை தூக்கி போடுவேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர்களும் ஹஸரத் உஸ்மான் அவர்களும் தாராளமாக போட்டுக்க, ஆனால் நீ நபி கிடையாது, நீ நபியா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த மனிதரைக்காக வேண்டி ஒரு நெருப்பு குண்டத்தை ரெடி பண்ணி அந்த நெருப்பு குண்டத்தில் அந்த மனிதரை, அந்த சஹாபியை தூக்கி போடுறார். யார் இந்த நபி? பொய்யான நபி, நபி என்று சொல்லக்கூடியவர். இந்த நபியை மனிதனை தூக்கி போட்ட உடனே போய் எல்லாம் எட்டி பார்க்கறாங்க. உள்ள போன நின்ன மனுஷன் ரெண்டு ரெண்டா தொழுதுகிட்டு இருக்காரு. உள்ள போன மனுஷன் நெருப்பு குண்டத்தில் தூக்கி போட்ட உடனே இவர் என்ன ஆயிருப்பாரு, என்னோட இவருடைய சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு எட்டி பார்த்தா உள்ள தக்பீர் கட்டி தொழுதுகிட்டு இருக்காரு. அல்லாஹ் அக்பர். எல்லாத்துக்குமே ஆச்சரியம் தாங்க முடியல. நியூஸ் அப்படியே பரவுது. நியூஸ் அப்படியே பரகி நேராக ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல வருது, ஹஸரத் உமர் ரலியல்லாஹு இடத்துல வருது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களை வரவேற்பதற்காக வேண்டி அந்த நகர மதீனா நகரத்தினுடைய எல்லைக்கே வந்துடுறாங்க. எல்லைக்கே வந்து அந்த மனிதரை பார்த்த மாத்திரத்தில் கட்டி பிடிச்சிடுறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, தான் கேட்ட துவாவை அல்லாஹ் எங்கே ஒப்புக்கொண்டு விட்டானே, அல்லாஹ் ஒப்புக்கொண்டு விட்டானே என்னுடைய துவாவை அப்படின்ற சந்தோஷத்துல இந்த மனிதரை பாராமல் நான் மௌத்தாக கூடாதுன்னு துவா செஞ்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே கட்டி பிடிச்சி நேராக கொண்டு போய் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் இடத்துல வச்சு, ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அவர்களுக்கும் மத்தியில் ரெண்டு பேத்துக்கும் நடுவில் உட்கார வச்சு இந்த விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க. அபூபக்கரே, ஹலீஃபாவே, நான் இந்த மாதிரி ஒரு நாள் துவா கேட்டிருக்கிறேன், என்னுடைய துவாவை அல்லாஹ் இன்னைக்கு ஒப்புக்கொண்டு விட்டான். இப்படி ஒரு மனிதரை இந்த மாதிரி சூழ்நிலையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துல இப்படி ஒரு சூழ்நிலை ஆகுமா ஆகாதுன்றதுல எனக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ் இடத்துல நம்பிக்கையோட ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்ட துவா அல்லாஹ் தஆலா அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி சொல்ல முடியாது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக வேண்டிய இப்படி ஒரு சம்பவத்தை கூட ஏற்படுத்தி இருக்கலாம். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என்னைக்கு பத்ர் போர் முடிஞ்சு மறுநாள் எல்லாம் கைதிகள் எல்லாம் முடிச்ச பிறகு, பேசி முடிச்ச பிறகு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வராங்க. யார சொல்லலாம், எதற்காக வேண்டி அழுகுறாங்க? நீங்களும் அழுகுறீங்க, பக்கத்துல உட்கார்ந்துருக்க அபூபக்கரும் அழுகுறாங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க, நானாவது அழுகுறேன், நீங்க என்ன விஷயம்னு தெரியாம எனக்கு அழுவ தெரியாது, நீங்க ரெண்டு பேரும் அழுகுறீங்க, நானும் அழுகுறேன், ஆனால் என்ன விஷயம்னு சொல்லுங்க, அழுக வரலன்னாலும் நான் அழுகுற மாதிரியாவது நடிக்கிறேன் உங்களோட உட்காந்து அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உமரே, நேற்றைய தினம் நாங்க ரெண்டு பேரும் ஒரு கருத்து சொன்னோம், நீங்க ஒரு கருத்து சொன்னீங்க, எங்களுடைய கருத்தை மறுத்து அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்கியிருக்கிறான், நேற்று உங்க கருத்தை நாங்க கேட்டிருந்திருக்க கூடாதா? யாரு சொல்றா? ஹஸரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உமரே, நேற்று உங்க கருத்தை நாங்க கேட்டிருக்க கூடாதா? நீங்க சொன்ன கருத்தை ஏத்துக்கலன்னு அல்லாஹ் குர்ஆன்ல ஆயத்தை இறக்கி என்னை கண்டிக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களுடைய நாவினால் மிகவும் சுத்தமானவர்கள். அல்லாஹு தஆலா எத்தனையோ இடங்களில் நான் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு எப்போதுமே ஒத்துப்போக மாதிரி சொல்லுவோம். அதனால தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன் அல்லாஹ் யன்திகு அலா லிசானி உமர், உமருடைய நாவல் அல்லாஹ் நடக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. உமருடைய நாவல அல்லாஹ் நடக்கிறான், உமருடைய நாவல அல்லாஹ் பேசுறான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். இப்படிப்பட்ட ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, துஆவுல நம்பிக்கையான ஒரு துஆ. அல்லாஹ்விடத்துல கையேந்தும் பொழுது ஒரு துவா. எப்படி துவா கேட்பாங்க? யா அல்லாஹ், ஷஹீதாகணும், மதீனா நகரத்திலேயே நானும் ஷஹீதாக்கப்படணும் அப்படின்னு துவா கேட்பாங்க. ஹஸரத் அவர்களுடைய இறுதி நிலை ஹிலாஃபத்தில் இருக்கும் பொழுது ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மதீனாவில் தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது எதிரிகளால் அம்பெய்து கொல்லப்படுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அவர்களுடைய துவா மௌத்தாகணும். எப்பேற்பட்ட துவா, மௌத்தாகணும் நம்மளாம் துவா கேட்ட முடியுமா? அந்த மௌத்து ஷஹீதாக்கப்படணும். இந்த மாதிரி யாராவது துவா கேட்கும் போவோமா? கத்தியால குத்தனா கூட இன்னைக்குள்ள சின்ன கீறல் விழுந்தா கூட நமக்கு அவ்வளோ பயம். ஆனால் ஷஹீதாக்கப்படணும், எதிரிகளால் கொல்லப்படணும், அப்படி ஒரு துவா. அதே மாதிரி மதீனா நகரத்திலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருக்கக்கூடிய பிரியத்திலையும் எந்த விதமான குறைபாடுகளும் இல்லை. இது எல்லாம் சேர்ந்து எப்படி நடக்குது? ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு எப்படி எல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது? நான் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய துவாவில் இருக்கக்கூடிய ஒரு பலம், அவர்களுடைய ஈமான், அல்லாஹ் எனக்கு இதை நடத்தி காட்டுவான், அல்லாஹ் எனக்கு இதை நடத்துவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை நம்மளுடைய ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் வர வேண்டும். நான் செய்த பாவங்கள் எல்லாம் பாவம் கிடையாது, ஆனால் இதை தாண்டி உன்னுடைய மன்னிப்பு விசாலமானது ரப்பே, என்னுடைய பாவங்களை மன்னித்து தருவாயாக.